உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ,
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த கமெண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் அந்த கமெண்ட். மயிலை கலாட்டா அப்படின்றது சேனல் தான் அது. ஃப்ரெண்ட், என்னுடைய அக்கௌண்ட் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, யூடியூப் URL எப்படி ஃப்ரெண்ட் பார்க்குறது, யூடியூப் அக்கௌண்ட் ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவர் கொஸ்டின் கேட்டிருந்தாரு. சேனல் வந்து யூடியூப் சேனல் டெர்மினேட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. நம்மளுடைய சேனல் எதிர்பாராத விதமாக சஸ்பெண்ட் அல்லது டெர்மினேட் ஆயிடுச்சு அப்படின்னா unable to access a Google ப்ராடக்ட்ல நம்மளுடைய சேனலோட URL வந்து கண்டிப்பாக வந்து பேஸ்ட் பண்ணியே ஆகணும். இப்போ நம்மளுடைய சேனல் URL already நம்மக்கிட்ட இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் இல்லை அப்படின்னா அந்த URL நம்ம எப்படி எடுக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
உங்களுடைய ஜிமெயில் ஐடியை யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணோன்னே இந்த ரைட் சைடில் உங்களுடைய ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஐக்கானில் my account இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இது செகண்ட் பேஜ் ஒன்று போகும். இந்த செகண்ட் பேஜில் அக்கௌண்ட் ப்ரிப்பரேஷன்ஸ் சொல்லிருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா delete your account or services இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். தென் பார்த்தீங்கன்னா டெலிட் ப்ராடக்ட்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே இது வரைக்கும் நீங்கள் டெலிட் பண்ண எல்லா ஹிஸ்ட்ரியுமே இதுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் தேவைப்படுற எந்த ஹிஸ்ட்ரியும் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம யூடியூப் போகலாம். இப்போது அந்த சேனலோட நேம் இருக்கும். அந்த நேமை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா நம்ம சேனல் டெர்மினேட்டோட ஸ்க்ரீன் வரும். இந்த ஸ்க்ரீனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா URL இருக்கும். இந்த URL நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. இதை காப்பி பண்ணிவிட்டு கூகுள் அப்பீல் ஃபார்மில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், Online Tamil. நன்றி.